இன்னைக்கு ரஜினிகாந்தை போய் பார்த்தன உடனே என்னை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்துக்கு வந்து கோடான கோடி ரசிகர் இருக்காங்க, அத்தனை பேரும் சீமானுக்கு போயிடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அது பைத்தியக்காரத்தனம். ரஜினி கை காமிக்கிற பக்கம் பட பட படன்னு அன்னைக்கு ஓட்டு சாத்துனாங்க. அன்னைக்கு ஜெயலலிதாவை திருப்பி வந்தாங்கன்னா ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுங்கிற குரல் ஒலிக்காத வீடுகளே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது ரஜினிகாந்தனுடைய குரல்.
இல்ல அவ்வளோ பேசிட்டு இன்னைக்கு போய் அவர் பக்கத்துல நின்று நான் அவரோட பேசினேன்னு போட்டோ ரிலீஸ் பண்ணா வந்துருவாங்களா? ரெண்டுத்தையும் பார்க்க மாட்டாங்களா? அன்னைக்கு நடந்தது இப்போ நடந்தது.
இது இது என்ன சொல்றது, இது காலம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லுங்கிற மாதிரி எப்பேற்பட்ட காயங்களையும் காலத்துக்கு ஆற்றக்கூடிய சக்தி இருக்குதுங்க மாதிரி அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மறதிங்கிறது வந்து தேசிய வியாதின்பாங்க. அப்போ வந்து இது மறப்போம் மன்னிப்போம் தான், அதெல்லாம் தப்பு இல்லை. நீங்க வந்து அவர் போய் இப்போ அவர் வந்து ரஜினி மேல விமர்சனம் வச்சுட்டாரு, காட்டமா பேசினாருங்கிறதுக்காக அதை மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு அவருக்கு நீங்க அணுகணுங்கிற அவசியம் இல்லை. அது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில், ஏன்னா அவர் ஒரு கொள்கையை வச்சிருக்காரு, இவர் வந்தா நம்மளுடைய வாக்கு சிதறிச்சா என்ன பண்றதுங்கிற ஒரு பயம் பதட்டம். எப்படி இன்னைக்கு விஜய் மேல அந்த ஒரு பயம் பதட்டம் இருக்கோ அதே பதட்டம் அன்னைக்கு சீமானுக்கு ரஜினி மேல இருந்துச்சு. அப்போ அதனால பேசுறாரு. ரஜினி வந்து என்னைக்கு அரசியலுக்கு வரலன்னு சொன்னாரோ அடுத்த நாளே அவர் மீடியாவுக்கு வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. நான் அதாவது வந்து ரஜினிகாந்த் அவர்களையோ அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களையோ இல்ல அவங்களுடைய ஃபேனை வந்து ஏதாவது மன கஷ்டப்பட்ட மாதிரி நான் தெரிஞ்சோ தெரியாமலோ பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்கங்கன்னு பகிரங்கமா சீமான் சொல்றார். அப்ப சீமானுடைய அப்ரோச் நம்ம ஒரு தொடர்ந்து அவரை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசுறத வந்து 5வது நாள் வந்து அவர் ரியலைஸ் பண்ணி மன்னிப்பும் கேட்பாரு, இல்லை இன்னைக்கு ஆதரிக்கிறவர் ஒரு 5 நாள் கழிச்சு எதிர்க்கவும் செய்வார். அப்ப அந்தந்த நேரத்துல வந்து சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் போற போக்குல யதார்த்தமா அப்படியே பயணிக்கக்கூடிய ஒரு நபரா தான் நம்ம பாக்குறோம். எதையுமே ஒரு பெரிய திட்டமிட்டு இப்படிலாம் காய் நகர்த்தணுமாங்கிறதெல்லாம் அவர் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் நம்மளே சொல்றோம், ஒரு யுக்தியை கையில் எடுங்க, வெறும் கொள்கையோட மட்டும் நிக்காதீங்க நம்மளே சொல்றோம். அப்ப இது வந்து எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கொடுத்த ஒரு அறிவுரையின் பேர்ல கூட இவர் பார்த்துருக்கலாம். இங்க போய் பாருங்க, இந்த மாதிரி ஒரு இருக்கு, அங்க இப்படி போனீங்கன்னா ஒரு 100 பேர்ல ஒரு 5 பேர் வரட்டும் ஜெய், ஒரு 5 வாக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைச்சா கூட அது வந்து ஒரு ராஜதந்திரம் தானே இந்த காலத்துல எல்லாம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் போய் குடும்பத்துக்கு ஒரு ஓட்டம் 5 ஓட்டம்னாலும் ஓட்டுக்கு இவ்வளோன்னு போயிட்டு இருக்கிற காலத்துல இன்னைக்கு போய் ஒரு சந்திப்பிலே இன்னைக்கு ஒரு பெருவாரியான ஓட்டு வந்துச்சுன்னா அது சீமானுக்கு ஒரு சாதகம் தானே அது.
நீங்க அந்த ஆங்கிள் பாக்குறீங்க. ஆனா இப்போ ரஜினிகாந்த் அப்படிங்கிறவர் வந்து பாஜகவோட நெருக்கமா இருக்கிறவர், அவருக்கு RSS பின்புலம் இருக்குன்ற ஒரு விஷயம்லாம் பொது வெளியில பேசுறாங்க. இன்னைக்கு போய் இவர் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சங்கினா நண்பன் அர்த்தம் அப்படின்லாம் பேசுறாரு. அப்போ இவர் வந்து அந்த பிஜேபி அப்படிங்கிற முத்திரைக்குள்ள போக மாட்டாரா? இல்ல அது இவரையும் சொல்லுவாங்க பிஜேபி பி டீம்னு, அது இங்கதான்பா உண்மைதான்பா பாருங்க அங்க போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வராதா?
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு காலகட்டத்தில் என்னன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க இது வந்து திமுக தான், திமுக எதிர்ப்பு தான் அரசியல்னு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் 2019 14 இருந்தே திமுக இங்க கட்டமைச்ச அரசியல் என்னன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பெல்லாம் அரசியல் இல்லை. இன்னைக்கு ஒரே அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கிறது பிஜேபி எதிர்ப்பு அரசியல். அப்போ விஜய் கூட அந்த மாநாட்டில் என்ன சொல்றாரு, நான் சொல்லும் போதே ஒருத்தன் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு வருவான் கலர் அடிக்கிறங்கிறதுக்காரு. அப்ப இன்னைக்கு யாராவது எந்த இடத்துலயாவது நீங்க திமுகவை எதிர்குரல் நீங்க எந்த திசையில இருந்து வேணா சொல்லுங்க, உடனே அவங்க மேல அடிக்கிற சாயம் என்னன்னா சங்கி.
அப்போ இது வந்து இன்னைக்கு ஒரு ஏ டீமு பி டீமுங்கிறதெல்லாம் இது வந்து ஒரு அற்பமான வாதம் என்னைய பொறுத்த வரைக்கும். ஒரு தேர்தலில் இருக்கிறவங்க வந்து இவங்க வந்து இந்த டீமுக்கு பி டீம், இந்த டீமுக்கு ஏ டீம்னு சொல்றது வந்து ஒரு கையாலாகாதத்தனமா நான் பாக்குறேன். நீங்க கருத்தியெல்லாம் மோதுங்க, அவங்க எந்த டீமா இருந்தா என்ன, ஏ டீமா இருந்தா பி டீமா இருந்தா என்ன. அப்ப இதே விமர்சனம் தானே இன்னைக்கு வந்து திமுக மேலையும் எல்லா கட்சியிலும் வச்சிட்டு இருக்காங்க. இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுடைய அந்த காசு லான்ச் பண்ணதுல இருந்து அவங்க அங்க அங்க மத்தியில இருக்கக்கூடிய அமைச்சர் இங்க கூப்பிட்டதுல இருந்து இவரு போய் அங்க முக்கால் மணி நேரம் வந்து சிஎம் கிட்ட போய் பேசினார் இல்லையா? அப்ப அதையெல்லாம் நம்ம எப்படி பாக்குறது? அப்ப சிஎம் போய் இவர் முக்கால் மணி நேரம் பார்த்தது வந்து அன்னைக்கு ஒரு 3 ப்ராஜெக்டுக்காக போறாரு. முக்கால் மணி நேரத்துல அந்த 3 ப்ராஜெக்டை ஸ்டாலின் தான் அங்க உட்கார்ந்து எடுத்து சொல்லியிருப்பாரா? எந்த மொழியில பேசியிருப்பாரு ஸ்டாலின் அவர்கிட்ட? அப்ப இதெல்லாம் வந்து அது புரிஞ்சுட்டு மோடி இதெல்லாம் என்ன ப்ராஜெக்ட்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்ரூவல் கிடைக்கக்கூடிய ப்ராஜெக்டா? டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்களா ஏற்கனவே இதெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்களா? ஒரு representation from a state minister அவர் போய் இல்லைங்க எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ப்ராஜெக்ட் இருக்குது, ரொம்ப நாளா நாங்க கேட்டுட்டு இருக்கோம், நாங்க வந்து இது எங்களுக்கு பெரிய நிதிச்சுமையை ஏற்படுத்துது மாநிலத்துக்கு, அதனால உங்களுடைய உடனடியான நடவடிக்கை வேணும், எங்களுக்கு இதுல வந்து நீங்க அருள் கூர்ந்து எங்களுக்கு அமௌண்ட் வந்து நீங்க சாங்ஷன் பண்ணணுங்கிற இவ்வளவுதான். எவ்வளவு நேரம் ஆகும் இதை பேசுறதுக்கு? அப்போ முக்கால் மணி நேரம் பேசினாங்கன்னா என்ன, இன்னைக்கு மெட்ரோல எந்த இடம்லாம் பில்லர் போட்டுட்டு இருக்கோம், எந்த இடத்துல எங்க கம்பி போட்டிருக்கிறோம், சிமெண்ட் போட்டிருக்கோம், எந்த கம்பி கட்டுற கதையெல்லாமே பேசியிருப்பாங்க? அதெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. அப்ப இந்த நிகழ்ச்சியை வச்சு இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு அண்ணா திமுக ஆகட்டும் எல்லா கட்சியுமே இன்னைக்கு வந்து திமுக வந்து பிஜேபியினுடைய பி டீம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்களா? அப்ப அதையும் நம்ம ஏத்துக்கலாமா? அப்ப இந்த மாதிரி ஒரு யாராவது ஒருத்தர் வந்து திமுகவை எதிர்த்து பேசினாலோ இல்ல வந்து ஒரு பிஜேபி கொண்டு வந்த ஒரு திட்டம் ஒரு நல்ல திட்டமா இருக்கானே கூட வச்சுக்கோங்களேன், அதை ஒருத்தர் ஆதரிச்சு பேசினாங்களோ அவங்க மேல சாயம் அடிக்கிறங்கிறது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலா இல்ல. அப்ப இவங்க இந்த காலத்துல சொல்லிட்டு இருக்க மாதிரி தமிழ்நாட்டினுடைய அரசியல்னாவே எப்பயுமே திமுக எதிர்ப்பு அரசியல் தான் பிரதானம்ங்கிறதெல்லாம் திமுகவே மூட்டை கட்டி வச்சிட்டாங்க. இன்னைக்கு திமுகவுக்கே இன்னைக்கு அரசியல் எப்படி ஓடுதுன்னா பிஜேபி எதிர்ப்பு தான். அப்ப அந்த பிஜேபி அந்த புலி வருது புலி வருது புலி வருது அதை தான் வந்து விஜய் அந்த மாநாட்டிலையும் சொல்றாரு. நீங்க வந்து மோடி மஸ்தான் வேலையை காமிச்சு காமிச்சு வெங்கட்ட ஓட்டுவாங்க. அது மோடிக்கு சொன்ன வார்த்தை இல்லை. நீங்க மோடி வந்துட்டா என்ன பண்றது, மோடி வந்துட்டா என்ன பண்றது, பிஜேபி வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பாசிசம் பாசிசம்னு சொல்லி அவங்கள பூச்சாண்டி காமிச்சு காமிச்சு எங்க கிட்ட ஓட்டை வாங்கிட்டு நீங்க மட்டும் என்ன பண்றீங்க, பாசிசம் பண்ணாம பாயசமா பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க வந்தா செய்யறதை விட நீங்க மோசமா தானே செஞ்சுட்டு இருக்கீங்கிறது விஜயும் விமர்சனம் பண்றாரு. அப்போ இந்த இடத்துல வந்து யாருமே இன்னைக்கு வந்து ஒருத்தர் இவங்க வந்து திமுகவுக்கு பி டீமா இருப்பாங்களோ இல்ல வந்து பிஜேபிக்கு பி டீம், இதெல்லாம் வந்து ஒரு அற்பமான அரசியலா நான் பாக்குறேன். எனக்கு அந்தந்த கட்சி அந்தந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் செயல் திட்டங்கள் அவங்களுடைய நடவடிக்கைகள் மூலியமா தான் நம்ம எடப்படணும். இப்போ உங்க பேர் ஜெயச்சந்திரன், இப்போ இன்னொருத்தரும் வந்து உங்களை ஜெயச்சந்திரன் கூப்பிடுறாரு, நான் உங்களை எப்படி கூப்பிட முடியும்? ஜெயச்சந்திரன் தானே கூப்பிட்டாகணும். அப்ப நீங்க கூப்பிடுற இன்னொருத்தர் கூப்பிடுற வார்த்தையை நானும் கூப்பிடுறனால நான் அவருக்கு பி டீம் ஆயிடுவேனா? அப்ப இதெல்லாம் வந்து மக்கள் ரொம்ப யதார்த்தமா பார்க்கணும் நம்ம. அப்ப இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து ரொம்ப சௌரியமா போச்சு, யாரா இருந்தாலும் பெயிண்ட் அடிச்சு விட்டுறது. அதை தான் விஜய் தெளிவா சொல்றாரு, எல்லாம் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு வருவாங்க பாருங்கன்னு அந்த மாநாட்டிலேயே சொல்றாரு. அப்ப இது வந்து ஒரு நாகரிகமான அரசியலா இல்லைன்னு நான் பாக்குறேன்.
விஜய் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவார்? விஜய்க்கு இந்த சினாரியோ எல்லாம் பாக்குறாரு. ரஜினியை அவர் சந்திக்கணும்னு நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேரும் பொதுவெளியில பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவரை முந்திக்கிட்டு சீமான் அங்க போய் நிக்கிறாரு அப்படின்னா விஜய் இதை எப்படி கவுண்டர் பண்ண போறாரு?
இல்ல விஜய் அதை யோசிக்கணும் அவங்க சைட்ல இருந்து. ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் வந்து ஒரு அரசியல்வாதி, இன்னைக்கு வந்து நடிகன் மட்டும் அல்ல. அப்போ இன்னைக்கு அரசியல்வாதின்னு நீங்க வரும்போது உங்களுக்கு, ஏன்னா அவருடைய அரசியல் இது வரைக்கும் நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து இந்த மாநாட்டிலேருந்து பண்றது பூராமே அவர் வந்து தேர்தல் சார்ந்த வெற்றி சார்ந்த அரசியல் தான். அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பாலிடிக்ஸ் அண்ட் டாக்டிக்கல் பாலிடிக்ஸ்குள்ளார தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்றாரு. அவரே என்ன சொல்றாரு, எந்த இடத்துலையும் நம்ம எந்த இடத்துலையும் போயிட்டு எதன் மூலியமாவும் நம்ம அடையாளப்பற்றக்கூடாது. ஏன்னா நம்ம அடையாளப்பட்டுட்டோம்னா இன்னொரு எதிர்ப்பு வாக்கு நமக்கு வராது. அப்ப அந்த வாக்கு வங்கி அரசியல்ல விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து விஜய் பார்க்கலான்னு இருந்தாரு, பார்க்கறதுக்குள்ளார சீமான் போயிட்டாருங்கும் போது அப்ப நீங்க பந்திக்கு முந்திக்கணுங்கிற ஒரு பழமொழி இருக்கு. அப்ப விஜய் போய் பார்க்குற வரைக்கும் சீமான் போய் பார்க்காம இருப்பாரா? அப்ப இதெல்லாம் தானே கூட இருக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, சார் இந்த மாதிரிலாம் எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுதானே கேமே உங்களுக்கு. பொலிட்டிக்கல் கேமே என்ன, நீங்க யாரும் பார்க்காததை நீங்க என்ன பாக்குறீங்க. ஸோ நீங்க இப்ப நான் பாக்குறதே நீங்களும் பாத்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் அதே தெரியுது எனக்கும் தெரியுதுங்கும் போது பெரிய வித்தியாசம் இல்லை. அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்ன, மற்றவங்க சிந்திக்க முடியாததை மற்றதை பார்க்காததை நீங்க பார்த்து அதுக்குண்டான நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கிறது அந்த ஸ்ட்ராட்டஜி. அப்போ இவங்க வந்து அதை கையாளணும். இவங்க விஜய் கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாசிட்டிவ் சைடில் தான் போய்கிட்டு இருக்கு. என்னுடைய அப்சர்வேஷன்ல ரொம்ப தெளிவாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. காயின்ஸை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த செஸ் போர்டில் நவுத்துற மாதிரி கிளியராக நவுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரஜினிகாந்தை போய் பார்த்தன உடனே என்னை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்துக்கு வந்து கோடான கோடி ரசிகர் இருக்காங்க, அத்தனை பேரும் சீமானுக்கு போயிடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அது பைத்தியக்காரத்தனம். ஏன்னா இன்னைக்கு வந்து ரஜினி மேல அபிமானம் இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. சீமானுடைய அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் கொடுக்காதுங்கிறத நம்ம பின்னாடி தான் பார்க்கணும். இதே தான் வந்து விக்கிரவாண்டியில இடைத்தேர்தலில் வந்து அதிமுக கிட்ட ஆதரவு கேட்டாங்க. எங்களுக்கு நீங்க எலெக்ஷன்ல நிக்கல, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அதிமுக வாக்காளர்களை பார்த்து அவர் அப்பீல் கொடுத்தாரு, நீங்க கொடுக்கல எங்களுக்காக போடுங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது ஒரு நல்ல அப்பீல் தான், நானும் அதை பாராட்டியிருந்தேன். அப்ப ஆனா அதுக்கு வந்து பலன் கிடைச்சதா விக்கிரவாண்டியில சீமானுக்குன்னு கேட்டா அதுக்கு கிடைக்கல. அப்போ வந்து அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகல. அப்ப இந்த மாதிரி சீமானுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா அவர் அங்க போய் பாக்குறாருங்க போது இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகுமா ஆகாதாங்கிறதெல்லாம், ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு தேதியில வந்து ரஜினி மேல அவர் சொன்னா உடனே 96ல இருந்துச்சு. ரஜினி கை காமிக்கிற பக்கம் பட பட படன்னு அன்னைக்கு ஓட்டு சாத்துனாங்க. அன்னைக்கு ஜெயலலிதாவை திருப்பி வந்தாங்கன்னா ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுங்கிற குரல் ஒலிக்காத வீடுகளே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது ரஜினிகாந்தனுடைய குரல். அந்த குரல் ரஜினிகாந்தனுடைய குரலுக்கு, அப்பேற்பட்ட குரலுக்கு இன்னைக்கு அந்த பவர் இருக்கான்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கேள்விக்குறிதான். அதே மாதிரி ரஜினியினுடைய யதார்த்தமான தன்மை என்னன்னா, அவர் வந்து வெளிப்படையா வந்து ஆமா ஆமா சீமானுக்கு ஓட்டு போடுங்கலாம் சொல்ல மாட்டார், இல்ல விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டார். அவர் ரஜினியை நம்ம பார்த்த வகையில யாருக்கும் அந்த அளவுக்கு ஓப்பனாலாம் சொல்ல மாட்டார். இவங்க போய் ரஜினி கூட இணக்கமா இருக்கிற மாதிரி வேணா காமிச்சிக்கலாம். அவர் வந்து எந்த இடத்துலையும் ஒன் சைடா இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது அப்படி போறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லைங்கிறத தான் நான் பாக்குறேன்.
இந்த சந்திப்பு அப்படிங்கிறது இப்போ தமிழ்நாடு அரசியல் களத்துல எத்தகைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்? ஏதாவது இதுக்கான ஒரு ரியாக்ஷன் வேற கட்சிகள்ல இருந்து வரும்னு பாக்குறீங்களா? இப்போ பிஜேபி வந்து கொஞ்சம் ரஜினியை வந்து எப்படியாவது ஒரு வாய்ஸ் கொடுக்க வச்சிடணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டே இருப்பாங்க. இப்போ சீமான் அங்க போய் நிற்கும் போது அதனுடைய இம்பாக்ட் வேற எங்கேயாவது இருக்குமா?
இல்லை, அந்த அளவுக்கு வந்து எனக்கு இது சீமான் ரஜினி மீட் பண்ணது வந்து தமிழகத்தினுடைய அரசியல்ல வந்து ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தணுங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.